அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி தொண்ணூற்றி ஐந்தாவது பாடல். மாறிலொரு மரண உளம் ஈன்றின் மகிழ் வீரிட மாறி நடமாடும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். மதுரையில் பாண்டிய மன்னனுக்காக கால் மாறி நின்று ஆடியதாக ஒரு தெய்வ தத்துவ நிகழ்ச்சி கற்பனை கதை எல்லாம் உண்மை இதுதான். அகம் இருந்தாலும் கடவுள் உண்மை வெளிப்பட்டு விளங்கி மனித வாழ்வில் இறைவனுடைய அனுபவம் ஏற்பட திருவருள் செய்துள்ள ஏற்பாடுகளையெல்லாம் இதில் வெறிப்புற்று வரலாறு மட்டும் ஆய்ந்து பார்த்து அவ நம்பிக்கை கொள்ளப்படக்கூடாது. அருள் உணர்வோடு அகநிலை நின்று உண்மையைக் கண்டு உயர் இன்பம் பெற வேண்டும் வேண்டுவதே ஆண்டவர் திருவுள்ளம். ஆகவே அப்படியான உண்மையை காண முற்படுவோம். கடவுள் ஆடல் வெற்று கூத்தல்ல, பிரபஞ்ச உயிர் பொருள்களின் இடையூறா இருந்து வரும் இயக்கமாகும். அப்படி இயக்கமாக இந்த இயக்கம் ஏனென்றால் அந்த கடவுள் உண்மையை வெளியாகி ஆனந்த அனுபவத்திற்கு கொல்லப்படுகின்றதாம். இந்த கடவுள் உண்மையைத்தான் இந்த திருவடி புகழ்ச்சி அடியிலே குறிப்பிடுகிறார் நம் வள்ளல் பிரான். முதலில் மாரியில் ஒரு மாறன், மாற்றமில்லாத நேர்மையான ஒப்பற்ற பாண்டிய மன்னனாம். இப்பாண்டிய மன்னன் வேட்கைக்கு வேண்டுகைக்காக அவன் உளமகிழ்ந்தான் ஆடினானாம். அப்பாண்டிய நாடே தன் பழம் பதியாய் கொண்ட பரமன் பாண்டிய மண்டலம் முதலிய தத்துவமாம். தமிழ் மண்டலம் ஐந்தும் தத்துவமே என்பது திருமூலர் வாக்கு. கடவுள்தான் என்றும் ஒரு படியதாய் மாற்றமில்லாது விளங்கி கொண்டு இருப்பார். அவர்தானே நம் ஒவ்வொருவருமாய் தோன்றிருக்கின்றதையும் உண்மையே. ஆனால் அவர் நாம் ஆகிவிடவில்லை. அவர் அவராகவே அகத்திலே இருந்து கொண்டு நமது என்னும் உயர் உடம்பு ஏற்று விளங்குதல் மெய்யே. இந்த உண்மையைத்தான் மாறில் மாறன், அதாவது கடவுளே மனிதனாய் மாற்றம் இல்லாதது மாறியது போல் விளங்குகின்றதாம். எதற்காக இம்மாற்றம் என்றால் உள்ளம் ஆன்மா ஈரில் மகிழ் வீதிர, அதாவது முடிவில்லாத ஆனந்த பேறு அடையத்தானாம். இதன் பொருட்டு அப்பதம் மாறி நடனமாடுகின்றதாம். பதம் மாறி ஆடுவதாய் கால் மாறி ஆடுவதாம். கால் என்பது தமிழ் எண் குறியீட்டில் வா ஆகும். இது சிவ இடத்திலே இடது புறத்திலிருந்து அந்த கால் வலத்திலே கொண்டால் வாசி அல்லது வாசி, வசி அல்லது வாசி என்றதாம். இதனால் அக உலகில் சிதம்பரத்திலே இடைகால் தூக்கி சிவ நடனம் ஆடுவதை அறிவறிய சிதம்பர ரகசியமாய் இருக்கின்றது. பாண்டியபதியிலே வலக்கால் தூக்கி ஆடும் வாசி நடனம் உலகறிய நடக்கும் செயல் திருவிளையாட்டாக கூறப்படுகின்றது. இவ்வுடலோடு கூடிய உயிர் அனுபவம் இல்லாமல் ஆன்மமாகிய ஆனந்தம் எப்படி விளங்க முடியும்? ஆகவே தான் மாறிலா சிவபதி இப்படி ஒரு மனிதனாய் வாசிநாதனாய் விளங்குகிறார் என்பது உண்மையே. அகமாகிய நிலையில் பதமாக விளங்குவது சிவமாயிருப்பது. ஆம், அவ்வக நிலை நின்று நோக்கினால்தான் சிவமாக அனுபவம். அதற்கு மாறாக புறமிருந்து பார்க்கும்போது வகர முதலை கொண்டு வாசி ஆகத்தான் காண்கிறோம். உண்மையிலே சிவம் வாசியாகி விடவில்லை.
புறமிருந்து காணலாம். அப்படி அவ்வாஸ் சிவமே வாசி ஆனதாக தோற்றுவிக்கின்றதா. இப்படி பதம் இரு நிலை கொண்டு விளங்குவதால் தான் மனிதனுக்கு ஆனந்த அனுபவம் சித்திப்பதாய் இருக்கின்றது. உன் உண்மையை கண்டு உயர்பதம் பெற வேண்டியது திருவுள்ளம். உண்மை அறிய தடை ஏது? கற்பனை கதையை படித்தும் பேசியும் நடித்தும் மடிந்தும் போவது திருவுள்ள சம்மதமல்ல என்று இன்று அறிகின்றோம். உலகுக்கு உண்மையை தரும் சுத்த சன்மார்க்கம் மெய்ப்பொருளை இப்படி வழங்கும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த மெய்ஞான விளக்கத்தில் மூச்சை கவனி பேச்சை குறை. அப்போ அந்த மூச்சை கவனித்து பேச்சை குறைத்தோமானால் உண்மையான வாசி தத்துவம், வசி வசி என்பது அல்லது வாசி. ஆகவே அந்த ஜீவனை கரையேற்றுவதற்கு நாம் முயற்சி பண்றோம். எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் புற மார்க்கத்திலிருந்து நாம் செயல்பட்டு அடிக்கடிக்கு துன்பத்தை அனுபவிக்கிறோம். அந்த அனுபவ நிலையிலிருந்து விலகி உண்மையான ஞான தத்துவத்தை நாம் அடைய வேண்டும். ஞான மார்க்கம் என்பது அவ்வளவு சீக்கிரம் எல்லாருக்கும் கிட்டிடாது. அகவழிக்கு அவ்வளவு சீக்கிரம் நாம் போயிட முடியாது. ஏக இறைவனின் துணை கொண்டு, ஏக இறைவனே நிர்கதியாக நாம் உணர்ந்து கொண்டு, இவர்கள் நமக்கு உதவி செய்வார்களா, அவர்கள் மூலம் அடைந்து விட முடியுமா, அதெல்லாம் அடைய முடியாது. குருவின் மூலமாக உன்னதமான ஆத்ம பக்தியோடு பல்வேறு துன்பங்களை ஏற்று ஏக இறைவனின் துணையோடு அத்தனையும் சாத்தியமாகும் என்கிற செய்தியை சொல்லக்கூடிய இந்த தொண்ணூற்றி ஐந்தாவது திருவடி புகழ்ச்சி பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானுடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.